A Monkey and a Crocodile. இது அந்த பழைய ஸ்டோரி இல்ல, இது புதுசு. ஃபுல்லா பாருங்க. ஒரு பெரிய ஃபாரஸ்ட் இருந்துச்சாம். அங்க ஒரு சின்ன மங்கி இருந்துச்சாம். அது எப்பவுமே நான் தான் இந்த காட்டுலயே ரொம்ப புத்திசாலி அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு தெரியுமா. ஒரு நாள் ஒரு பெரிய மரத்துக்கு அடியில உட்காந்து விறகுகளை எரிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். ரொம்ப தூரத்துல இருந்த ஒரு சின்ன லிசர்ட் அத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அதுகிட்ட வந்து, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, காட்டையே எரிச்சு விட போறியா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த மங்கி என்ன சொன்னுச்சு தெரியுமா? ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. அந்த மங்கி, எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, அதுக்கு தான் இப்படி விறக எரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னுச்சாம். சரி, நானும் கொஞ்சம் கிட்ட வரேன்னு அந்த சின்ன லிசர்டும் கிட்ட வந்துச்சாம். அப்புறம் என்னாச்சு தெரியுமா? அங்க ஸ்மோக் அதிகமாகி அந்த லிசர்டுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சாம். உடனே அந்த லிசர்ட் சொன்னுச்சாம், நான் போய் அந்த ரிவர் பேங்க்ல வாட்டர் குடிச்சிட்டு வரேன்னு போனுச்சாம். அங்க போன லிசர்டுக்கு மயக்கம் வந்து அந்த ரிவருக்குள்ள தவறி விழுந்துடுச்சாம். அத பார்த்த ஒரு பெரிய crocodile ஓடி போய் அந்த லிசர்ட காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்து விட்டுச்சா. அப்புறம் அந்த crocodile lizard கிட்ட கேட்டுச்சான், உனக்கு என்னாச்சு, ஏன் உன்னோட வாய்ஸ் இப்படி இருக்கு அப்படின்னு crocodile கேட்டுச்சான். அதுக்கு லிசர்ட் சொன்னுச்சான், அங்க ஒரு மங்கி விறகு எரிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அதுகிட்ட போனேன், அந்த ஸ்மோக் எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு. உடனே நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த crocodile மங்கி இருக்கிற இடத்துக்கு போனுச்சான். அந்த crocodile பார்த்த மங்கி என்ன சொன்னுச்சு தெரியுமா? ரொம்ப ஆச்சரியமா, ஓ my God, நீ ரிவர்ல இருந்த எல்லா வாட்டரையும் குடிச்சிட்டியா, இவ்ளோ பெருசா ஆயிட்டே அப்படின்னுச்சான்.